65 பிரியாணி இது ரொம்ப சிம்பிள், ஆனால் கொஞ்சம் மெல்லக்கடணும் வேலை, அது மட்டும்தான். என்ன அப்படின்னா நம்ம 65க்கு என்ன மசாலா போடுவீங்களோ அதே தான் இது வெஜிடேரியனிலும் பண்ணலாம், நான் வெஜிடேரியனும் பண்ணலாம். நான் வெஜிடேரியனில் பண்ணும்போது ஒரு சின்ன அதாவது ஒரு அந்த கட் பண்ணுறீங்களா வெஜிடபிள், அது மட்டும்தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா கேரட்டு, பீன்ஸு அதெல்லாம் கொஞ்சம் நீள நீளமாக கட் பண்ணிக்கணும். ஃபிங்கர் ஷேப்பில் கட் பண்ணிக்கிட்டிங்கனாவே எடுத்து சாப்பிடும்போது ஈஸியாக இருக்கும். நான் வந்து இதை வந்து இன்றைக்கி வந்து சிக்கனில் சொல்கிறேன். எப்படின்னா சிக்கனை வாங்கிட்டு வரீங்க, சின்ன சின்ன பீஸாக வித்து போனோட வாங்கிக்கிங்க. 30 கிராம் அந்த அளவில் சின்ன பீஸாக 65க்கு எப்படி வாங்குவீங்களோ அதே மாதிரி வாங்கிட்டு அது கூட வந்து காஷ்மீரி சில்லி பவுட்ரு, கொஞ்சமாக கரம் மசாலா பவுட்ரு, கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சமாக எலுமிச்சம்பழம், மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர் அதெல்லாம் எதுவுமே வேணாம். இதை மட்டுமே லைட்டாக போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பெல்லாம் அதிலே போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு உடனே எடுத்துருங்க. ஒரு 5 நிமிஷம் இல்லை 10 நிமிஷம் போதும். ஆயிலில் ஃப்ரை பண்ணிவிட்டு எடுத்துட்டு அந்த ஆயிலை கொஞ்சமாக ஊற்றிட்டு வெங்காயம் போட்டு தாளிச்சிங்க. பிரியாணி பண்ணுறதுக்கு வெங்காயம் போட்டு தாளிச்சிங்க, இஞ்சி பூண்டு விழுது, தக்காளி நல்லா கரைஞ்சிடணும். அதுக்கப்புறமா காஷ்மீரி சில்லி பவுட்ரு, கொஞ்சமாக வந்து தனியாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், இதுதான் மசாலா. அதுக்கப்புறமா தயிர், புதினா, கொத்தமல்லி. அதுக்கப்புறமா நம்ம 65 இந்த ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை இது கூட போடுங்க. ஒரு கொதி விடுங்க, தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு கொதி விடுங்க, கொஞ்சமாக கரம் மசாலா பவுட்ரு. அதுக்கப்புறமா நம்ம ரைஸ் வச்சுருப்போம்ல, அந்த ரைஸ் போட்டு கரெக்டாக தம்மு போட்டிங்கன்னா 65 பிரியாணி அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகே.